எல்லோருக்கும் இனிய வணக்கம். மந்திரமும் அதன் பலன்களும்ங்கிற காணொளியில் என்னுடைய முந்தைய காணொளியை நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகனை பற்றிய சில மந்திரங்களும் அதற்கு உரிய பலன்களையும் பகிர்ந்து கொண்டிருந்தேன். அந்த காணொளியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், தயவு செஞ்சு போய் பாருங்கள். மேலும் மற்ற தெய்வங்களுடைய மந்திரங்கள் எல்லாம் வந்து ஒரு பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ என்னுடைய முந்தைய காணொளி முருகன் காணொளியில் வந்து மந்திரங்களை பாராயணம் பண்ணிட்டு அதன் பிறகு குமரஸ்தவம் என்ற நாற்பத்தி நான்கு வரி மந்திரம் பாராயணம் செய்து வைத்திருந்தேன். இதை பற்றி மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்த விரும்புவது என்னவென்றால், இது மிக மிக சக்தி வாய்ந்த நாற்பத்தி நான்கு வரிகள் கொண்ட மந்திரமாகும். இதை நாம் மீண்டும் மீண்டும் தினமும் சொல்ல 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 பெரிய மாற்றங்களை நம் வாழ்வில் உண்டுபடுத்தும். இந்த குமரஸ்தவம் என்ற மந்திரமானது நம்முடைய பாம்பன் சுவாமிகள் அருளியது. இந்த குமரஸ்தவத்தின் சில தகவல்களையும் அதன் விளக்கங்களையும் விவரமாக பார்க்கலாம். இந்த குமரஸ்தவம் என்ற இந்த மந்திரத்தை நிறைய பேர் இதை அறிந்திருப்பீர்கள். ஆனால் இதனுடைய பெருமைகள் நாம் எல்லோருக்கும் தெரியுமாங்கிறது ஒரு கேள்விக்குறி. இந்த துதி வந்து முருகப்பெருமானின் அருளை வேண்டி பாம்பன் சுவாமிகள் பாடியது. இது கந்த புராணத்தின் சுருக்கம் என்பது நமக்கு தெரியுமா? இதில் மொத்தம் நாற்பத்தி நான்கு வரிகள் உடையது. இதை படிக்கும்போது நம என்ற சொல்லை நமக என்று உச்சரிக்க வேண்டும். அப்படித்தான் நான் என்னுடைய முந்தைய காணொளியிலும் கொடுத்திருக்கிறேன். முக்கியமாக இதை படிக்கும்போது அசைவம் சாப்பிடக்கூடாது. அதை நிறுத்திவிட்டு இப்போ நாற்பத்தெட்டு நாள் இதை படிக்க போறீங்களா, இல்லை ஏழு நாள் படிக்க போறீங்களா, அப்படி தொடர்ந்து இந்த சில நாட்களில் நீங்கள் இதை பாராயணம் பண்ண வேண்டும் என்று நினைத்தீர்களானால் அசைவத்தை விட்டுவிட்டு சைவமாக இருந்து, அல்லது இதை பாராயணம் செய்யும் போது அந்த வேளையில் அசைவத்தை தொடாமல் சைவமாக இருந்து இதை பாராயணம் செய்து பாருங்கள். நான் கைமேல் பலன் தரும். மேலும் இதை தினமும் நீங்கள் பாராயணம் செய்வது மிக மிக நல்லது. தினைக்கும் நான் பாராயணம் பண்ணால் எப்படிங்க நான் வந்து அசைவம் சாப்பிடாம இருக்கிறதுன்னு கேட்குறவங்களுக்கு மிக சிறந்தது காலையில் நீங்கள் பாராயணம் பண்ணுறது. அதாவது காலையில் நீங்கள் வந்து காலை உணவை எடுக்கிறதுக்கு முன்னே எல்லாருமே வந்து வெறும் வயிற்றில் தான் இருப்பீங்க. அந்த தருணத்தில் நீங்கள் இதை பாராயணம் பண்ணலாம். ஏன்னா இது ரொம்ப நேரம் எடுக்காது, ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் பாராயணம் பண்ணிடலாம். மேலும் ஒரு முக்கியமான குறிப்பு என்னன்னா, இந்த குமரஸ்தவத்தை நீங்கள் வந்து பாராயணம் பண்ணணும்னு நினச்ச அந்த தருணத்தில் நீங்கள் சைவமாக மாறி அதை தொடர்ந்து பாராயணம் பண்ணீங்கன்னா அது இன்னும் உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய பலனை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த துதியை வந்து நீங்கள் ஆரம்பிக்கிற நாள் செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் மிக மிக சிறப்பு. செவ்வாய்க்கிழமை என்பது முருகனுக்கே உரிய நாளாகும். முந்தைய காணொளியில் சொன்னது போல மங்களன் என்கிற செவ்வாய் கிரகத்துடைய தெய்வமே முருகப்பெருமான். ஆகையால் இந்த செவ்வாய்க்கிழமை என்பது நீங்கள் முருகனை துதிப்பதனால் உங்களுக்கு செவ்வாயினால் ஏற்படும் தோஷங்கள் நீங்க அதிலிருந்து நிவர்த்தி பெற வழி உண்டு. ஆகையால் முருகனுக்கு எந்த காரியம் செய்கிறாந்தாலும் அவருக்கு உரிய திதி அவருக்கு உரிய நாளில் செய்வது மிக மிக நல்லது. அல்லது சஷ்டி திதியிலோ நீங்கள் ஆரம்பிக்கலாம். உங்களால் முடிந்தால் முருகனுடைய கோவில் அருகாமையில் இருந்தாலோ அல்லது ஏதேனும் ஆலயங்களில் முருகன் இருக்கும் ஸ்தலத்தில் அங்கு சென்று அமர்ந்து ஒரு முறை அங்கு பாராயணம் செய்துவிட்டு பின்பு வீட்டிலிருந்து நீங்கள் பாராயணம் செய்யலாம். அப்படி கோவிலுக்கு போய் இதை ஆரம்பிக்க முடியாதவர்கள் நம்பிக்கையோடு வீட்டிலே ஒரு விளக்கு ஏற்றி வைத்து இதை பாராயணம் செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த மந்திர சக்தி வந்து உங்களுக்கு இன்னும் துணையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் வீட்டில் படமோ அல்லது சிலையோ வைத்திருப்பீர்கள், வேல் வைத்திருப்பீர்கள். அந்த வேலை அபிஷேகம் செய்தோ அல்லது சிலையை அபிஷேகம் செய்தோ அல்லது படத்தை சுத்தம் செய்தோ புஷ்பங்கள் இட்டு மாலைகள் இட்டு பூக்கள் எல்லாம் அலங்காரம் செய்து சந்தனம் குங்குமம் இதெல்லாம் இட்டுருவீங்க இல்லையா? அதை விட உங்களால் முடிந்தால் ஒரு சிறிய வேல், அதாவது உங்கள் கட்டை விரல் அளவில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய வேலையும் வாங்கி வைத்து கொண்டு நீங்கள் அந்த வேலையும் அபிஷேகம் செய்து கொண்டு அதில் திருநீர் அபிஷேகம் செய்து பின் அந்த வேலை உங்கள் கைகளில் வைத்து கொண்டு இந்த மந்திரத்தை தினமும் பாராயணம் செய்வது மிக மிக நல்லது. அதாவது இந்த மந்திரத்தை அந்த வேலில் உருவேற்றுவது அர்த்தமாகும். அந்த வேலை நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் கூட, அதாவது உங்களுடைய கைப்பையிலையோ வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஆபத்து, விபத்தோ, சத்ருவினால் ஏற்படும் பயமோ அல்லது அகால மரணம் என்று சொல்வார்கள் அல்லவா, இதிலிருந்தெல்லாம் தப்பிக்கக்கூடிய தன்மையை இந்த மந்திரம் பாராயணம் செய்ய செய்ய அந்த வேலில் உருவேற்ற உருவேற்ற அந்த வேலை நீங்கள் உங்களோடு வைத்திருக்க வேலும் மயிலும் சேவலும் துணை என்பதன் அர்த்தமே உங்களுக்கு புரியும். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும், முருகாவென்று ஓதுவோர் முன் முருகனே தோன்றுவார் என்று ஒரு பாடலே உண்டு. குமரஸ்தவம்ங்கிற இந்த நாற்பத்தி நான்கு மந்திரங்களை பக்தியோடு தினமும் சைவமாக இருந்து நீங்கள் சொல்லி வந்து அந்த வேலை உங்கள் கூடையே நீங்கள் எடுத்து சென்றால் முருகன் அருள் கூடவே வந்து நிற்கும் என்பது சத்தியமான உண்மை. எப்படி நம் முருகப்பெருமான் மிக பெரிய போரில் பயமின்றி நின்றாரோ அந்த பயம் இல்லாமல் நாமும் நம் வாழ்க்கையில் நடைபோடுவதற்கு முருகப்பெருமான் துணையாக நிற்பார். சிவனின் அருள் இருந்தாலே முருகனின் அருள் தானே கிட்டிவிடும் என்பதில் ஐயமில்லை. மனதில் ஒரு முறை முருகா அப்படின்னு இந்த பிறவியில் நம்ம நினச்சிட்டாலே எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த பிறவியில் முருகப்பெருமான் வேலாக வந்து நமக்கு துணை புரிவார். இந்த முருகஸ்தவம் என்ற இந்த மந்திரத்தை தினமும் ஒரு முறையாவது பாராயணம் செய்து பாருங்கள். இரண்டு தீபங்கள் தாமரை தண்டு திரியில் ஏற்றி வைத்து முருகனை மனதார வேண்டி இதை பாராயணம் செய்து பாருங்கள். அனைத்து விதமான எதிரிகள், ஏவல், பில்லி, சூன்யம் போன்ற வஞ்சனைகள் இந்த மந்திரம் அழிக்கக்கூடிய சக்தியை கொடுக்கும். மேலும் நிம்மதியாக வாழ முருகன் அருள் என்றும் கிட்டும். அவரது துணையும் உங்களுக்கு துணையாகவே நிற்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த குமரஸ்தவம்ங்கிற மந்திரத்தை என்னுடைய முந்தைய காணொளியில் எழுத்தின் வடிவத்திலும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற லிங்க்ல இருக்கிற என்னுடைய முந்தைய காணொளியை போய் பாருங்கள். இப்பொழுது அந்த நாற்பத்தி நான்கு முருகஸ்தவ வரிகளின் அர்த்தங்களை பார்க்கலாம். ஆறுமுக தலைவனுக்கு வணக்கம். ஆறு சமயங்களின் தலைவனுக்கு வணக்கம். ஆறு திருக்கழுத்துக்கள் உடைய தலைவனுக்கு வணக்கம். ஆறு கிரீடங்களை அணிந்துள்ள தலைவனுக்கு வணக்கம். ஆறு கோண சக்கரத்தில் எழுந்தருளியிருக்கும் தலைவனுக்கு வணக்கம். ஆறு ஸ்தோத்திர நூல்களின் தலைவனுக்கு வணக்கம். ஒன்பது வகையான செல்வங்களின் தலைவனுக்கு வணக்கம். பேரின்ப செல்வத்தின் அதாவது முக்தி இன்பத்தின் தலைவனுக்கு வணக்கம். அரசர் தலைவனுக்கு வணக்கம். தேவர்கள் தலைவனுக்கு வணக்கம். நடனமாடும் சிவனின் தலைவனுக்கு வணக்கம். ஆறெழுத்து தலைவனுக்கு வணக்கம். கவியரசர் தலைவனுக்கு வணக்கம். தவத்தினருக்கு அரசனான தலைவனுக்கு வணக்கம். இம்மை இன்பத்தையும் மறுமை இன்பத்தையும் அளிக்கும் தலைவனுக்கு வணக்கம்.
திருப்புகழ் பாடிய முனிவராகிய அருணகிரிநாதரின் தலைவனுக்கு வணக்கம். மிகுந்த வெற்றியை உடைய தலைவனுக்கு வணக்கம். மிக்க நன்மையும் இன்பமும் தரும் தலைவனுக்கு வணக்கம். அழகே உருவான தலைவனுக்கு வணக்கம். தேவகுஞ்சரி என்னும் தெய்வ யானை அம்மையின் தலைவனுக்கு வணக்கம். வள்ளியம்மை தலைவனுக்கு வணக்கம். மற்போர் வல்ல தலைவனுக்கு வணக்கம். கைவிடு படைகளின் தலைவனுக்கு வணக்கம். கைவிடா படைகளின் தலைவனுக்கு வணக்கம். ஷஷ்டி திதியில் அமைந்த கந்த விரதத்தின் தலைவனுக்கு வணக்கம். வேள்வி தலைவனுக்கு வணக்கம். வேற்றுமையற்ற தலைவனுக்கு வணக்கம். மெய்ஞானம் அருளும் தலைவனுக்கு வணக்கம். சேனைகளின் படைவகுப்பு தலைவனுக்கு வணக்கம். மயூரநாதனுக்கு வணக்கம். பூத வீரர்களின் தலைவனுக்கு வணக்கம். வேதங்களின் தலைவனுக்கு வணக்கம். புராணங்களின் தலைவனுக்கு வணக்கம். ஆன்மாவின் தலைவனுக்கு வணக்கம். அடியார்களின் தலைவனுக்கு வணக்கம். பாசபந்தங்களில் நின்றும் விடுபட்டவர்களுடைய தலைவனுக்கு வணக்கம். அகாரம் என்னும் வியட்டி பிரணவமாய் விளங்கும் தலைவனுக்கு வணக்கம். உகாரம் என்னும் வியட்டி பிரணவமாய் விளங்கும் தலைவனுக்கு வணக்கம். மகாரம் என்னும் வியட்டி பிரணவமாய் விளங்கும் தலைவனுக்கு வணக்கம். எங்கும் நிறைந்துள்ள இறைவனுக்கு வணக்கம். எல்லாவற்றிலும் முதற்காரணமாகிய தலைவனுக்கு வணக்கம். சகல ஐஸ்வர்யங்களின் தலைவனுக்கு வணக்கம். மாறனை எரித்த தலைவனுக்கு வணக்கம். குமாரனாகிய பிரானுக்கு வணக்கம். இந்த மந்திரங்களின் அர்த்தங்களை நீங்கள் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு ஒப்பிட்டு சொல்வதாக அமைந்திருக்கும். அதாவது சிவனுடைய சக்தி வேறல்ல, முருகனின் சக்தியும் வேறல்ல என்பது இங்கு புலப்படுகிறது. இதுவரை குமாரஸ்தவம் என்ற இந்த மந்திரத்துடைய அழகான அர்த்தம் கொண்ட வரிகளை பார்த்தோம். இதை நீங்களும் பாராயணம் செய்து வாழ்வில் சிறக்க வேண்டும் என்று பாம்பன் சுவாமிகளையும் அந்த குமார சுவாமியையும் வேண்டி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் மேலும் பல மந்திர தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோடு இணைந்திருங்கள். வாழ்க வளமுடன். வணக்கம்.